அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான சூப்பரான ரெசிபி Ragi Puttu தான் செய்ய போகிறோம். வாங்க அந்த Ragi Puttu எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் ராகி மாவானது 200 கிராம் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். மாவுக்கு தகுந்தாப்புல கொஞ்சோண்டு உப்பு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அந்த உப்பும் இந்த ராகி மாவையும் நல்லா கலந்துட்டுக்கலாம். ஏன்னா பொடியாக இருக்கும்போது நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சுடு தண்ணியானது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம், நிறைய சேர்த்துடக்கூடாது. சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி அப்படின்னா கைவிட்டு கலந்துடக்கூடாது, சூடாக இருக்கும். அதனால் வந்து கரண்டி வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாவு வந்து நம்மளுக்கு வந்து உதிரி உதிரியாக கிடைக்கும். அந்தளவு ஃபஸ்ட் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கரண்டியில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கை சூடு தாங்குற அளவு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப வந்து கை போட்டு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக வந்து இப்போ மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, கொஞ்சோன்னு மட்டும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. கரண்டியில் நம்ம நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்ம பார்த்தீங்கன்னா கை வந்து சூடு தாங்குற அளவு மாவு வந்துருச்சு. அதனால் கையில் வந்து நான் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கட்டி கட்டி இல்லாமல் ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சில பேர்த்துக்கு சம்டைம்ஸ் வந்து தண்ணி கூட போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேண்டாம். கொஞ்சம் வந்து மாவு தூவி தூவி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நான் கட்டி இல்லாமல் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்க ஆரம்பிக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி செஞ்சு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் மாவு தூவி தூவி நீங்கள் இந்த மாதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உதிரியாக எடுத்தாச்சு. இது இட்லி சட்டியில் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சுது. இந்த சமயத்தில் இட்லி தட்டு வச்சு அது மேலே நான் துணி வச்சுருக்கேன். துணி வச்சு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா புட்டு மாவானது, அதை வந்து இப்போ இதோட சேர்த்துக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதுல எப்படி உதிரி உதிரியாக இருக்குன்ட்டு. இதே மாதிரி எல்லா மாவையும் ஒரே டைமில் நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா 200 கிராம் தானே நான் சேர்த்துருக்கேன். மாவு சேர்த்ததுக்கப்புறம் தேங்காய் பூ வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஏன் தேங்காய் பூ இப்படியே சேர்க்குறேன்னா பச்சையாக சேர்த்து அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து நெஞ்சு கறிக்கும். அதனால நம்ம இப்படி சேர்த்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் இந்த சமயத்தில் வந்து தேங்காய் பூ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இட்லி மூடி போட்டு இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா வந்து மாவு வந்து வெந்து எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நல்லா வெந்து இருந்துச்சு. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு நல்லா வெந்துச்சு அப்படின்னா இது வந்து ஒட்டாமல் நம்மளுக்கு அழகாக வரும், உதிரி உதிரியாக. இப்போ பார்த்தீங்களா உதிரி உதிரியாக நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் சுகர் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதில் ஜாங்கிரியோ இல்லை வந்து எது வேணாலும் சரி, உங்கள் ஸ்வீட்டுக்கு நான் 2 ஸ்பூன் அளவு இதோடு சேர்த்துருக்கேன். இப்போ 1/2 ஸ்பூன் அளவு நெய் நான் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துறோம் இன்னும் சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து நல்லெண்ணெய் சேர்ப்பாங்க. நெய் சேர்த்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் நெய் சேர்க்குறேன். எனக்கு நெய் சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் வேணால் நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆனால் நெய் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மிக்ஸ் பண்ணி செம்ம சூப்பராக இருக்குது. நெய்யோட ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் சர்க்கரை எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக உதிரி உதிரியாக வந்து ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நம்மளுக்கு செம்ம சூப்பரான ராகி புட்டு ரெடி ஆயிடுச்சு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த ராகி புட்டு ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.